தென்காசி வ.உ.சி வட்டார நூலகம் சார்பில் டிசம்பர் 24, 27 மற்றும் 29 ஆகிய 3 தினங்கள் குரூப் 1ற்கு இலவச மாதிரி தேர்வு நடத்தப்பட்டது. மாவட்ட அளவில் தேர்வு நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் மதிப்பிற்குரிய சமீரன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கும் போது தான் தினமும் நூல்களை படித்து வருவதாகவும் நூலகம் மூலம்தான் வெற்றியடைந்துள்ளதாகவும் அதுபோல் தேர்விற்கு தயாராகி வரும் இளைஞர்கள் தொடர் முயற்சியுடன் படிக்க வேண்டும், தொடர்ந்து படிப்பதின் மூலம்தான் படிப்பது எளிதாகும், அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற எளிதாகும் எனவும் வாழ்த்தினார். ஆட்சித்தலைவர் அவர்கள் 2 புத்தகங்கள் எழுதி வெளியிட்டுள்ளதும் தென்காசி நூலகத்தில் புரவலராக இணைந்துள்ளதும் பெருமை எனவும் தெரிவித்தார்கள். தேர்வெழுதிய 180 பேர்களும் மெயின் தேர்வில் வெற்றி பெறவும் வாழ்த்தினார். விழாவில் மாவட்ட நூலக அலுவலர் ரா வைலட், ஆய்வாளர் கணேசன், வட்டார நூலகர் பிரம்மநாயகம், கிளை நூலகர் சுந்தர், வெற்றிவேலன், வாசகர் வட்ட துணைத் தலைவர் அருணாச்சலம், முகைதீன், அரசு அலுவலர், ஒன்றிய மாவட்ட தலைவர் சிவசுப்பிரமணியன், நடராஜ் அகாடமி இயக்குநர்கள் Nataraj Subramanian, Alex, Siva, Apex academy இயக்குனர் ராமசுப்பிரமணியன், நூலகர்கள் ஜூலியா ராஜசெல்வி, நிஹ்மத்துன்னிசா, ராஜேஸ்வரி, பாலசுப்ரமணியன், முத்துப்பாண்டி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். 2021இல் ஓராண்டிற்கு மாநில அளவில் முதலிடம் பெற்று முதலமைச்சரிடம் விருது வாங்கிய சென்னையைச் சேர்ந்த நடராஜ் அகாடமி சார்பில் தென்காசி நூலகத்தில் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இலவச பயிற்சி அளிப்பதாக உறுதியளித்து ஒப்புதல் கடிதம் வழங்கினார். தேர்வில் சபரி பொன்மலர் முதல் பரிசும், பிரதீபா இரண்டாம் பரிசும், சதீஷ் மூன்றாம் பரிசும் பெற்றனர். போட்டியில் கலந்து கொண்ட 180 பேருக்கும் ஷார்ட்கட் மெத்தட் வினாடி வினை தொகுப்பு இலவசமாக வழங்கப்பட்டது.
ப்ரோக்ராமுக்கு இடையில ஒரு கேப் கிடைச்சதுனால சரி 3 மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில வார்த்தைகள் உங்களோட சொல்லிட்டு போகலாம். அதே போல் நம்ம நூலகம் வந்து ஒரு வரலாறு சிறப்புமிக்க நூலகம். 1961 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 60 வருஷம் பூர்த்தி அடைகிற ஒரு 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 மிகப்பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன். அது வந்து நூலகம் என்ற அளவில் மட்டுமல்ல, அநேகாயிரம் படிப்பாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து அந்த கல்வியை, அந்த அறிவினை, அந்த விஞ்ஞானத்தை வந்து கொடுப்பதற்கான ஒரு மையமாக இது வந்து 60 வருஷம் பூர்த்தி அடைந்த ஒரு இடம். இந்த இடத்தை வந்து பார்க்கணும்னு தான் என்னோட ஆசையில் இருந்தது. காரணம், ஒரு மாணவனாக இருக்கும் பொழுதும் இப்பொழுதும் புத்தகங்கள் படிக்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஹோபியாக ஆரம்பிச்சு ஒரு அதில் நான் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை அடைகிற மாதிரி தான் இருக்கேன்.
அதே போல் நானும் ஒரு 2 புத்தகம் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தது. அது உங்களோட சப்ஜெக்ட் இல்லை, அது தனியாக, அது வந்து ஒரு லிட்ரேச்சரை பற்றி, அதே போல் சினிமா சம்பந்தமான ஒரு சில தொகுப்புகள், இதெல்லாம் சம்மந்தப்பட்ட 2 நூல்கள் எழுதுறதுக்கு ஒரு அனுபவம், அந்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்கின்றது. அதனால நூலகங்கள், நூல் படிப்பது எனக்கு வந்து ஒரு மிக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். ஏன் நான் இது எடுத்து சொல்கிறேன்னா, நம்ம வந்து பரீட்சைக்கு படிக்கிறது மாதிரி படிக்கும் பொழுது அது ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு பாரமாக தெரியும். ஒரு நூல் படிக்கும்போது, ஒரு புத்தகம் படிக்கும்போது அது பரீட்சைக்காக படிக்கணும், இல்லைன்னா வந்து அது ஒரு கட்டாயப்படுத்தி படிக்கும் பொழுது உங்களுக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது விரும்பி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து மிக எளிதாக அது தெரியும். அதான் நீங்கள் அது வந்து அது விரும்பி செய்யுங்க. இப்போ ஒரு புத்தகம் படிக்கும்போது அது இன்ட்ரெஸ்டடான ஒரு ஆக்டிவிட்டியாக மாற்றுங்க என்னோட தான் என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள். அப்படி நீங்கள் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு ஒரு புத்தகம் படிக்கிறதுக்கு எடுக்கிற டைம் ரொம்ப கம்மியாக வரும். அதே போல் அதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி படித்தாலும் மனசில் நிற்காமல் இருந்ததெல்லாம் ஒரே வாட்டி படிக்கும்போது உங்களுக்கு மனசில் பதியும். அதனால எஸ்பெஷலி இப்போ வர்ற காம்படிட்டிவ் எக்ஸாம், குரூப் ஏ ஆனாலும் குரூப் பி எக்ஸாம், எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னாலும் ஏற்கனவே வந்து எதெல்லாம் சிம்பிளாக எம்சிக்யூ, அதே போல் ரொம்ப டைரக்டான கொஸ்டின்ஸ் இருந்தது. தற்பொழுது வந்து உங்களோட ஆலோசனைகள், உங்களோட மென்டல் எபிலிட்டி கூடி டெஸ்ட் பண்ணுற மாதிரி உள்ள கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. அதை வந்து அந்த மாதிரி சவால்களை சந்திக்கும் பொழுது ஒரு நல்ல டீப்பான நாலேஜ், டீப்பான படிப்பு உங்களுக்கு தேவைப்படுகிறது. அதுக்கு ஒரு நூலகத்தை ஒட்டி ஒரு காம்படிட்டிவ் கிளாஸ் நடக்கும் பொழுது நீங்கள் வரும்பொழுதும் போகும்போது அந்த 50,000 இப்போ வந்து இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? இங்கே 180. நான் வந்து இங்கே 50,000க்கு மேலே இருக்கேன்னு சொல்லுவேன். காரணம் கீழே ஒரு 50,000 பேர் இருக்காங்க, புரிஞ்சுங்களா? அவங்கள தாண்டி தான் நீங்கள் வர முடியும், இல்லைங்களா? ஏதோ நாட்டில் பிறந்து ஏதோ காலகட்டத்தில் பிறந்து அவங்க எழுதி வச்சிருக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களோட அடையாளம். அந்த அடையாளத்தை தாண்டி தான் நீங்கள் இந்த மேலே மாடியில், மொட்டை மாடியில் வர முடியும். ஸோ ஒவ்வொரு வாட்டி நீங்கள் போகும்போது உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். அது நீங்கள் கண்ணை திறந்துருக்கணும்னு தான் சொல்லுவேன். கண்ணை திறந்து தான் இருக்கணும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறதோட சேர்ந்து பிற விடயங்களில் உள்ள புத்தகங்களும், அது வந்து இலக்கியமானாலும் சயின்ஸு அறிவியலானாலும் என்ன இது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சப்ஜெக்ட் சார்ந்த புத்தகங்கள் வந்து விரும்பி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்படி படிக்கும் பொழுது ஒரு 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 ஹோபி என்ற நிலையில் அது வந்து கல்டிவேட் ஆகிடும். அதுபோல் நாளைக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் மட்டுமல்ல, உங்களோட வாழ்க்கை என்பது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிச்சிட்டோம், ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சோம்னா அதில் முடியாது.
உங்கள் வாழ்க்கை வந்து நிறைய சவால்கள் வரும், ஓகேங்களா? அந்த சவால்கள் எல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒவ்வொரு புத்தகத்திலிருந்து உங்களுக்கு ஒவ்வொரு கருத்தை கிடைக்கும். இந்த கருத்தை கிடைக்கிறதுக்காக நீங்க படிச்சிடுங்க. இதுல இப்ப 180 பேர் இருக்காங்க. எனக்கு என்ன ஆசைன்னா இந்த 180 பேரும் கவர்மெண்ட் இந்த குரூப் பியோ குரூப் ஏயோ தேர்வுல வெற்றி பெற்று வரணும். ஆனா யாருக்காவது கிடைக்கலன்னா அவங்க வந்து ஒரு என்டர்பிரனரா தனியா வந்து அவங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அதுல வெற்றி பெற்று வரணும்னு எனக்கு ஆசை இருக்கு. இந்த மாதிரி ஒரு என்டர்பிரினர்ஷிப்பும் நமக்கு இருக்கணும். கவர்மெண்ட் உத்தியோகம் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்ல ஒரு சில வேலைகள் இருக்கு, அந்த வேலைகளுக்கு போகலாம், தாராளமா பண்ணலாம். அது கிடைக்கலன்னா கூடியும் நீங்க வந்து அது தோல்வியாக நினைக்க கூடாது. இமிடியட்லி நீங்க வந்து இப்ப படிச்சிருக்க இமிடியட்லி பிற வேலைகளுக்கான அப்ளிகேஷன் கொடுத்துட்டே இருக்கணும். எப்பவும் உங்களோட அந்த இலக்கு கரெக்டா இருக்கணும், இந்த லட்சியத்தை நோக்கி தான் நீங்க போகணும். ஆனா அதே சமயம் ஏதோ காரணத்தினால உங்களுக்கு அது வெற்றி அடைய முடியலைன்னா அது ஒரு தோல்வியாக நினைக்க கூடாது. இமிடியட்லி உங்களோட பிரைவேட் என்டர்பிரினர்ஷிப்பும் வந்து நீங்க டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்க கூடிய ஒரு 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 திறன் உங்களுக்கு இருந்தா நீங்களே வந்து 4 பேருக்கு 10 பேருக்கு வேலை கொடுக்குற தொழில் கிரியேட் பண்றவங்களால கூட நீங்க மாறலாம். ஸோ அந்த மாதிரி எப்பவும் திறந்த மனதோட நீங்க வந்து இந்த எக்ஸாமுக்காக ட்ரைனிங் எடுக்கணும். எப்போதும் வந்து நம்ம அந்த பார்வை உங்களோட சரியாக இருந்தால் இந்த அரசு வேலை இல்லைன்னா ஒரு தனியார் வேலை, ஏதோ ஒரு வேலையில நீங்க வந்து வெற்றிகரமாக அடைய முடியும்னு உள்ளது மட்டும் உங்களை சொல்லி உங்களுக்கு அனைவருக்கும் இன்னைக்கு அந்த முதலிடம் பெற்றவர்கள் மட்டுமல்ல, காரணம் முதலிடம் பெற்றவங்க நான் பார்த்தீங்கன்னா 122, 123, 120 அப்படியே கிட்ட கிட்ட நெருங்கி நெருங்கி தான் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டில் இருக்கு. ஸோ ஃபோர்த் ஃபிஃப்த் இருந்தாலும் அவங்க எல்லாம் ஒரே இடம் தான். இன்னைக்கு வந்து குறிப்பாக 3 பேரை மட்டும் கூப்பிட்டு ஒரு புத்தகம் கொடுத்துருக்கணும்ல தவிர நீங்க எல்லாரும் வந்து ஈக்குவலி காம்பிடென்ட் தான் தான் என்னோட நம்பிக்கை. அனைவரும் நல்லபடியாக படித்து நல்ல மதிப்பெண் பெற்று காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கடந்து வந்துடுங்க. அதே போல நம்ம தனியார் என்டர்பிரினர்ஷிப்புக்கும் நீங்க வந்து தைரியமா இறங்கிடலாம்னுள்ளதும் என்னோட ஒரே ஒரு வாழ்த்து உங்களுக்காக. இப்படி சொல்லி இந்த வாழ்த்துக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.